Srimathi T V news செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஜல்லிக்கட்டு காளைகளின் ஊர்வலம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்டவைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரும் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு புதுக்கோட்டையில் அரசு கல்லூரிகள், பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் ஆகியவற்றில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பான முறையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாவட்டத்தின் தலைநகரமாக உள்ள புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் பண்டிகை விழா களை கட்டியது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வண்ண கோலங்களால் அலங்கரிக்கப்பட்டதோடு கரும்புகள், வாழை தோரணங்கள் ஆகியவை கட்டப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அருணா உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் மாட்டு வண்டிகளில் ஏற்றப்பட்டு ஜல்லிக்கட்டு காளைகளோடு இணைந்து தப்பாட்டம், ஒயிலாட்டம் ஆகியவற்றின் ஊர்வலத்தோடு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் முகப்பில் புது பானைகளில் பொங்கல் வைக்கப்பட்டு பொங்கல் பொங்கியவுடன் பொங்கலோ பொங்கல் என்று ஆட்சியர் முதல் அரசு அலுவலர்கள் வரை அனைவரும் பொங்கல் பண்டிகையை வரவேற்றனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அருணாவுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா ஆகியோர் கலை விழாக்களில் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து தப்பாட்ட கலைஞர்கள் பறைவாத்தியம் இசைத்து அசத்தினர். இதனைத் தொடர்ந்து சிலம்பாட்டம், பரதநாட்டியம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தொடர்ந்து அரசு அலுவலர்கள் பங்கேற்ற பானை உடைக்கும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி உள்ளிட்டவைகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டன. தினம்தோறும் பல்வேறு குறைகளுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்காக ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டம் குவிந்து வருவது வாடிக்கையான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்று தப்பாட்டம், பறையாட்டம், சிலம்பாட்டம், பரதநாட்டியம், ஜல்லிக்கட்டு காளைகள் ஊர்வலம் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.